என் பேர் மனோரஞ்சினி. நான் சைதாப்பேட்டிலேருந்து வரோம். நான் வந்து எவ்வளோ ஆஸ்பத்திரியில் போய் பார்த்தோம். எனக்கு வந்து சுகரு, பிபி, அப்புறம் கிட்னி ப்ராப்ளம், பித்தப்பை எடுத்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக்கும் வந்துச்சு ஒரு தடவை. எல்லாம் போய் அவ்வளோ வருஷமா பார்த்துட்டு பதினஞ்சு இருபது வருஷமா ஆஸ்பத்திரி கையமா சுத்தி கடைசியில தான் என் பையன் இங்க கூட்டிட்டு வந்தான். இங்க வந்த பிறகு பார்த்தாக்கா எடுத்த உடனே டாக்டர் வந்துட்டு மருந்து மாத்திரையெல்லாம் போட்டுருங்க. நான் வந்து காலையில ப- ப- பன்னெண்டு மாத்திரை, மத்தியானம் நாலு மாத்திரை, நைட்டு ஒன்பது மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். இன்சுலின் ரெண்டு நேரம் ரெண்டு மருந்து போட்டு இன்சுலின் போட்டுட்டு இருந்தேன். டாக்டர் வந்தோடனே என்ன சொன்னாரு, நீங்க இந்த மருந்து மாத்திரை எல்லாம் எடுத்துருங்க, நம்பிக்கையா இருங்கன்னாரு. அதே நம்பிக்கையா மருந்து மாத்திரை எல்லாம் போட்டுட்டு இவங்க இந்த வயிறு கிளீன் பண்ணிட்டு எல்லாம் இந்த ட்ரீட்மெண்ட், இந்த காலுக்கு இந்த முதுகு எல்லாம் பண்ணி விட்டாங்க. இப்போ அவருங்க அவர் அந்த இவ டாக்டர் இல்லைன்னா நானே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டு இப்போ நான் இங்க வந்துட்டு இருக்கிறேன்னாக்கா வேற எங்கேயுமே போல. நான் மருந்து மாத்திரை சாப்பிடுறதே இல்லை. இவங்க கொடுத்த டயட்டு எப்பயாவது வந்து இது மாதிரி பண்ணிட்டு போறேன், அவ்வளவுதான். இப்ப நான் நல்லா தான் இருக்கிறேன். டாக்டருக்கு தான் ரொம்ப thanks சொல்லணும்.